வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரியஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் முப்பது நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது, பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து பன்னெண்டு மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகளில் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே ரெண்டு பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் பதினைந்து நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது பதினைந்து நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். அண்ட் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
August மாதம் ஒன்று முதல் பதினாலாம் தேதி வரை பிறக்கக்கூடியவங்களுக்கு பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களை யதார்த்தவாதிகள் மற்றும் சமயோகித புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். காரணம், இவங்க இவங்களுடைய வாழ்க்கையில் புத்தியா மனமா அப்படின்னு வரும்பொழுது ரெண்டுமே தேவை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. சென்டிமெண்ட்டான நபர்கள் தான். ஆனால் அதே நேரம் தந்திரமாக சாமர்த்தியமாக சில வேலைகளும் செய்தும் வருவாங்க. ஒரு எக்ஸ்டர்னல் லைஃபை விரும்பி வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. நார்மலாகவே இவங்கக்கிட்ட இந்த புற வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பேச்சாற்றல் மிக்கவங்க. இவங்ககிட்ட பேசினா நேரம் போகிறதே தெரியல அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்க. அண்ட் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்ஃபேக்ட் அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கவும் கூட. ஸோ தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை பற்றி எப்போவுமே இப்படி வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான நபர்களும் இதற்குள்ள அடங்குவாங்க. கடினமான முயற்சியை உடையவங்க, கற்பனை திறன் மிக்கவங்க. எப்போவுமே உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதே நேரம் எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சும்மா இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு செட் ஆகாது. உங்களுடைய சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா இவங்க ஓயாமல் ஏதாவது ஒரு விஷயங்களில் ஈடுபட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அதற்கு ஏற்ற அளவுக்கு இவங்க ஓய்வு எடுக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஒரு எட்டு மணி நேரம் கண்டினியூஸாக இவங்க work பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா அப்போவே அடுத்த ஒரு எட்டு மணி நேரம் பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி எந்த அளவுக்கு இவங்க உடல் உழைப்பை கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு ஓய்வையும் இவங்க எடுத்துருவாங்க.
நம்பிக்கை, தைரியம் அதிகம், கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். இருந்தபோதிலும் இவங்க வந்து பெரும்பாலும் சுயநலத்தன்மையோடு தான் செயல்படுவாங்க. அதாவது தனக்கு மிஞ்சின பிறகு தான் தானம் தர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் மிஞ்சினாலாம் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. தனக்கு பிடிச்சிருந்தா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ இவங்களுக்கு யார் மேலெல்லாம் பற்று பாசம் அதிகமாக இருக்கும் அல்லது இவங்க யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தாராளமாக கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது தன்னை நிரூபிக்க அவங்க போராடிக்கிட்டு இருப்பாங்க. தன்னுடைய திறன் இது, தன்னுடைய மதிப்பு இது அப்படின்னு அவங்க வெளிக்காட்டிக்கிட்டே இருக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்க வாழ்நாள் முழுவதுமே தன்னுடைய அங்கீகாரத்திற்காக போராடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ சுய ஜாதகம் அவங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா சுற்று வட்டாரங்களில் நல்ல பேரும் புகழோடும் வாழக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஒருவேளை சுய ஜாதகம் அவங்களுக்கு கை கொடுக்கல அப்படின்னா அந்த நிலையை எட்டி பிடிக்கணும் அப்படின்னு வாழ்நாள் முழுக்க ஓடிக்கொண்டே இருப்பாங்க. அனுபவ அறிவு மிக்கவர்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வித்தகர்களாக இருப்பாங்க. கல்விக்காக இயங்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. கொஞ்சம் இவங்க இந்த விஷயங்களில் ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. பலரும் பாராட்டி வியக்கக்கூடிய நிலையை அடையக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. ஏன்னா இயற்கையாகவே தானாகவே கற்றுணரக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. ஆனால் பெரும்பாலானோர் இந்த விஷயங்களை இவங்களுடைய இளம் வயதில் ஏதோ ஒரு காரணங்களுக்காக தவறவிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு ரீசன், சிலது நியாயமான வகையில் இருக்கலாம், சிலதெல்லாம் சில்லியாக கூட இருக்கலாம். பட் அந்த நேரத்தை தவற விட்டுடுவாங்க. அதற்கப்புறம் ஐயோ அன்றைக்கி நம்ம படிச்சிருக்கலாமே, நம்ம இதை கற்றுக்கிட்டு இருந்திருக்கலாமே, நம்ம இதை செஞ்சுருக்கலாமே அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் அனுபவ அறிவு உடையவங்க எல்லாத்தையுமே ஈஸியாக கற்றுக்கொள்ளக்கூடியவங்க, தானாகவே எல்லா விஷயங்களையும் கற்றுக்கொண்டு தெரிஞ்சு உணர்ந்து அதை செயல்படுத்தி வருவாங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். இவங்க மற்றவங்களுக்காக உதவி செய்கிறது, மற்றவங்க இவங்களுக்காக உதவி செய்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் இவங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கடினமாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, அல்லது எப்போவுமே தங்களுடைய காரியங்களில் கருத்தாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ எப்போவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஸியாக இருக்கக்கூடிய நபர்களை சுற்று வட்டாரத்தில் வச்சுருப்பாங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ஈடுபாடுகள் இருக்கும். இந்த சாஸ்திர சம்பிரதாயம் போன்ற விஷயங்கள்லாம் விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. பக்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக நாட்டமுடையவங்களாக இருப்பாங்க. அதே போல் இவங்க வந்து பிரயாண பிரியர்கள், நிறைய இடங்களுக்கு ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்பு இவங்களுடைய வாழ்க்கையில் அதிகம் உருவாகும். குறிப்பாக ஆன்மீக ரீதியான பிரயாணங்களை அதிகம் மேற்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் அதே போல் ஒரு ஊர் விட்டு ஊர் போகக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு காரணங்களுக்காக இவங்களுடைய வாழ்க்கையில் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயங்களுக்காகவோ ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊர் போய் வரக்கூடிய நிலை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். காரியங்களில் பிடிவாதத்தன்மை உடையவங்க. இவங்க ஒரு காரியத்தில் இறங்குறாங்க அப்படின்னா அதுலேருந்து பின்வாங்க மாட்டாங்க. அதே போல் மற்றவங்களுடைய தலையீடுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்காது. ஸோ தன்னுடைய இஷ்டப்படி காரியங்களை செயல்படுத்தக்கூடியவங்க. ஸோ அதனால் இவங்களுடைய காரியங்கள் எப்போவுமே ஒரு வித பிடிவாதம் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் உடன் இருப்பவர்களை வேலை வாங்கக்கூடிய தன்மையும் அவங்களுக்கு அதிகம் உண்டு. அதாவது இவங்களும் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு கடினமான உழைப்பாளிகள் தான். ஆனால் அதே நேரம் சமயம் பார்த்து இவங்க உடன் இருப்பவங்க கிட்ட வந்து எப்படி வேலை வாங்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அப்பப்போ இவங்க கொஞ்சம் காரியவாதிகளாகவும் இருந்துட்டு வருவாங்க. சொத்து சுகங்களுடைய அமைப்புகள், பொருளாதார ரீதியான விஷயங்கள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு மிதமான லெவல்லையே வேலை செய்யும். இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிப்படியான முன்னேற்றங்களை பெற்றுட்டு வருவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா தங்கி இருக்கக்கூடிய வீடு அல்லது வேலை செய்யக்கூடிய அலுவலகம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த மாற்றங்கள் அப்படின்னு வரும்பொழுது அதில் படிப்படியான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏற்படும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு சிறப்பான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய தொழில் வேலை உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் இவங்களுக்கு பெரும்பாலும் வேலை செய்யும். ஸோ இவங்களுக்குன்னு ஒரு சர்க்கிள் அமைச்சு அந்த கட்டமைப்புக்குள்ளே கச்சிதமாக செயல்பட்டுட்டு வருவாங்க. ஸோ எல்லா விஷயங்களுமே இவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஸோ இந்த கண்ட்ரோல் அப்படிங்கிறது இவங்களுக்கு போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் கொஞ்சம் திணற ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் சின்ன சின்ன விஷயங்களும் கச்சிதமாக பார்த்து பார்த்து செயல்படக்கூடியவங்க தான். ஸோ தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இவங்க எது வேணாலும் எப்படி வேணாலும் செய்யலாம். பட் எல்லாமே வந்து இவங்களுடைய கைக்குள்ளே அடக்கமாக இருக்கணும். உங்களுடைய கைமீறி எதுவும் போகாமல் பார்த்துக்கணும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபாடு உடையவங்க தான். நார்மலாகவே இந்த வெளிநாட்டு மோகம் அப்படிங்கிறதும் இவங்க கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே போல் இவங்க என்னதான் புத்திசாலிகளாகவும் சாமர்த்தியசாலிகளாக இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஒரு பெரிய லெவலில் மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு ஏமாறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். யாரோ ஒருத்தங்க நம்பிக்கைக்குரியவங்களும் ஒரு சில விஷயங்களை சொல்லி இருப்பாங்க, அதை நம்பி ஒரு சில விஷயங்கள் காரியங்கள் இறங்கி இருப்பாங்க, அது அவங்களுக்கு பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கும். ஸோ இந்த மாதிரியான சில நிகழ்வுகள் அப்படிங்கிறது கட்டாயமாக சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகம் உண்டு. குடும்பத்துக்காக அயராது பாடுபடக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது பெரும்பாலும் இவங்களுக்கு கசப்புணர்வுகளை தான் அதிகம் கொடுக்கும். பட் அதெல்லாம் அவங்க வந்து பெருசாக பொருட்படுத்துறது இல்லை. அண்ட் குடும்ப உறவுகள் வகையிலையும் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஒரு கலவையான மாற்றங்கள் அப்படிங்கிறது தான் இருக்கும். நார்மலாகவே இவங்க வந்து உடன்பிறப்புகளுடைய விஷயங்கள் காரியங்களில் அதிக ஆர்வம் காட்டுவாங்க. மற்ற உறவுகளை காட்டிலும் இவங்களுடைய விஷயங்களில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க.
திருமண வாழ்க்கை, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெற்றோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சமாளிக்கக்கூடிய நிலைகளில் தான் வேலை செய்யும். அது ரொம்ப பாசிட்டிவ் அப்படின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் நெகட்டிவ் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாமே வந்து ஒரு கலவையான நிலைகளை தான் அது வேலை செஞ்சுட்டு இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த August மாதம் ஒன்று முதல் பதினாலு தேதி வரையில் பிறக்கக்கூடிய உங்களோட வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையுமே பெறக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. பட் எதுலேயுமே வந்து ஒரு அபரிவிதத்தன்மை அப்படிங்கிறது இருக்காது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அளவெடுத்தார் போல் ஒவ்வொரு விஷயங்களும் அப்படியே க்ராஸ் பண்ணிட்டு வருவாங்க. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நிலையிலிருந்து வாழக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.